அந்த மனோ தங்கராஜ் ஒருத்தன் இருப்பான், அவன் எப்பவுமே அந்த பாவாடை பின்னாடியே இருப்பான். அந்த ஒரு மினிஸ்டர், அவன் இந்த பால் வளத்துறை அமைச்சர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவன் வீட்டில் யாருக்கும் பால் வேணும் கேட்க மாட்டான், ஊரில் இருக்கிறவங்களாம் பால் வேணும்னு கேட்பான். புரியுதா உங்களுக்கு? தெரியும். அவன் மூலமாக ஒரு சின்ன ஒரு சாமியாருடைய கலாச்சார வீடியோ ஒன்று போட்டேன். அந்த வீடியோவில் வந்து அவன் அந்த பாவாடைகள்லாம் சேர்ந்து என்ன ஒரு பிளான் பண்ணி ஒரு கேஸ் போட்டாங்க. நான் ஒரு ஈஸியாக உள்ளே போயிட்டேன், அது போகாமல் இருந்திருக்கலாம். அதில் ஒரு 8 நாள் உள்ளே இருந்தேன். பாளையங்கோட்டை ஜெயில். பாளையங்கோட்டை ஜெயில் இருந்தாலே சரித்திரத்தில் புகழ் பண்ணலாம் சொன்னாங்க போல் இருக்கு. அதனால் கஸ்தூரி பார்க்குறாங்க, என்னையா ஜெயிலுக்கு போகலாம் ரொம்ப ஹோட்டலுக்கு போகிற மாதிரியே, 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிற மாதிரியே பேசுகிறாரு. ஏன்னா அவங்களுக்கு அனுபவம் இருக்குல்ல. அடுத்தபடியாக மூணாவது இன்னொரு திருப்பரங்குன்ற கேஸை வந்து இன்னொரு அயோத்தியா காரர்கள் என்று ஒரு ட்விட்டர் போட்டேன். அதுக்கு ஒரு 6 கேஸ் போட்டாங்க. இந்த வாட்டி எஸ்கேப் ஆகி முன் ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வந்துட்டேன். ஸோ கேஸ்ன்றது நமக்கு முக்கியம் அல்ல. நாம் இந்துத்துவா ஸ்ட்ராங்கான நாடு வாழணும். அதற்கு மற்ற மதத்தினை புண்படுத்துவதா தேவையில்லை. நம்மளை சொன்னாதான் அவங்களை புண்படுத்துவோம். புரியுதா உங்களுக்கு?